என்னப்பா, யாருக்கு ஓட்டு போகணும்னு டிசைட் பண்ணியாச்சா?
அதெல்லாம் இப்ப இல்ல, எப்போவோ டிசைட் பண்ணியாச்சு.
அப்படியா?
ஆமா, யார் பெண்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கறாரோ அவருக்கு தான் என் ஓட்டு.
ப்ரையாரிட்டியா?
ஆமா, நம்ம செல்வி அக்கா கூட தோழி விடுதி திட்டத்துல கொடுக்கற ஹாஸ்டல்ல தங்கி தான் இங்க வேலை பாக்குறாங்க. ரொம்பவே சேஃபா இருக்குன்னு சொல்றாங்க. கேரண்டி கேரண்டின்னு சொல்றவங்களுக்கு மத்தியில சொல்றதை செய்யறவர் தான் நம்ம முதல்வர். அப்ப
அப்ப யாருக்கு
அப்ப யாருக்கு ஓட்டு
யாருக்கு ஓட்டு
ஓட்டு போடுறோம்?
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 இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஒட்டு கேட்கிற வேலையை செஞ்சிருக்காங்க. இதை வந்து தமிழக மக்களுக்கு தெரிஞ்சோன்னே காரி துப்புவானே தவிர, துப்பு துப்புன்னு துப்புவானே ஒழிய ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க மாட்டான். அதுக்கு யாரை பயன்படுத்துகிற இந்திய அரசு? இடியும் ஐடியும் பயன்படுத்துகிறான். அப்போ அவங்க யாரா? நீங்கள் ஒட்டு கேட்டாலும் சரி, படுத்துக்கிட்டு ஓட்டு கேட்டாலும் சரி, தவந்து ஓட்டு கேட்டாலும் சரி, நீங்கள் ரோட் ஷோ நடத்தினாலும் சரி, ஃபேஷன் ஷோ ரோட் ஷோ எதை நடத்தினாலும் சரி, இங்கே தமிழ்நாட்டில் ஒரு மயிரும் தாமரை மலராது. மிகப்பெரிய வெற்றியை திமுக பெறப்போகுதுன்னு இந்திய உளவுத்துறையான ஐபி அவங்களுக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. அந்த தகவல் மத்திய ஆளக்கூடிய பிஜேபி அரசுக்கு ஒட்டுமொத்த கட்டமைப்பையுமே உடைக்குது. அப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம கீழ்த்தரமான வேலையான ஒட்டு கேட்கிற வேலையை கேட்டு முறியடிக்கிறதுக்கான வேலை தான் ஒட்டு கேட்டிருக்காங்க. அந்த ஒட்டு கேட்டது சரியில்லை, தவறானதுன்னு தேர்தல் ஆணையத்துக்கு போயிருக்காருல ஆர் எஸ் பாரதியா, அதுக்கு முறையான விளக்கம் கொடுக்கலைன்னா இந்த இவிஎம் மிஷின் வழக்குல உச்ச நீதிமன்ற நீதிபதி ஐயா சந்திரசூட் அவர்கள் இந்திய மக்களை காப்பாற்றணும், இந்தியாவுக்கு ஒரு நன்மை செய்யணும்னா இந்த இவிஎம் மிஷின் வழக்கை நல்ல தீர்ப்பாக வழங்கணும். அந்த இவிஎம் மிஷினை புறந்தள்ளிட்டு வாக்குச்சீட்டு முறை தான் இந்தியா முழுவதும் வரணும்ன்றது உத்தரவா கொடுத்தா தேர்தல் வேற அதிபர் ஆட்சி மாதிரி கொண்டு வருவீங்க. ஏ இவ்வளவு சொல்ற நீங்களே அதிபர் ஆட்சி நடக்கக்கூடிய அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, வெளிநாடுகள்ல ஒட்டுமொத்த வெளிநாடுகள்லையும் இன்னைக்கும் இவிஎம் மிஷினை நம்பல. நீங்க இவிஎம் மிஷினை நம்பிக்கிட்டு எல்லா பக்கமும் அட்டூழியத்தை தலைவிரிச்சு ஆட விடுறீங்க.
சார் வணக்கம்.
ஐயா வணக்கம்.
நேற்றைக்கு மோடி வந்து கடைசியா கிட்டத்தட்ட எட்டாவது முறையாக வந்திருக்கிறார், திருநெல்வேலி பேசுகிறார். திருநெல்வேலி மேடையில் அண்ணாமலை இல்லைங்கிறது ஒரு செய்தி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காமராஜரை காமராஜரின் ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவோம், எம்ஜிஆரின் கொள்கைகள் தான் பாஜக வழிகாட்டுங்கிறார் இல்லையா? எப்படி பாக்குறீங்க முதல்ல?
இது உண்மையிலே வேடிக்கையா சிரிக்கக்கூடிய செய்திங்கய்யா. பாமரன் முத கொண்டு சிரிப்பான். காமராஜருடைய ஆட்சி கா இவங்க கொள்கைக்கும் காங்கிரஸுக்கும் எதிர்மறையான. அப்ப இவரே சொல்றாரு இந்தியா கூட்டணி ஜெயிக்க போகுதுன்றத மேடையில வெளிப்படையா சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
என்ன சார் சொல்றீங்க?
இல்ல, அவரோட பேச்சுல இருந்து காமராஜர் ஆட்சி வரணும்னு நினைக்கிறாருன்னா அப்ப இந்தியா கூட்டணி தானே வரணும். காங்கிரஸுடைய இந்தியாவுடைய மேக்னட் அப்படின்னு புகழப்பட்டவர் இந்திரா காந்தியால ஒரு பிரதமரை கையை காட்டக்கூடிய தமிழன், ஒரு பச்சை தமிழன் காமராஜர்னு தமிழகத்துல போற்றப்படக்கூடிய மிகச்சிறந்த ஆளுமையான தமிழனா இருந்தார் மா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை தீ வச்சு கொளுத்துறதுக்கு முயற்சி பண்ண அயோக்கியர்கள் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வேஷம் போடுறாங்க. இதுல திராவிட சித்தாந்தத்தை தூக்கி பிடிச்சவர் எம்ஜிஆர். அடுத்த கட்டமா அவர் மோடி என்ன சொல்றாரு, எம்ஜிஆரின் ஆட்சி அமைப்போம். ஏன்னா பேசுறதுக்கு ஒரு இது வேணாம், வரைமுறை வேணாமா?
எம்ஜிஆர் தான் பாஜக வழிகாட்டின்னு சொல்றாரு சார்.
இல்ல என்ன அயோக்கியத்தனம். அதே எம்ஜிஆர் தான் காங்கிரஸ் ஆட்சியோட தொடர்ச்சியா கூட்டணி வச்சிருந்து இந்திரா காந்தி அம்மாவுடையும் இறந்து போன ராஜீவ்காந்தி ஐயாவுடையும் தொடர்ச்சியா பதினோரு ஆண்டுகள் ப பதினஞ்சு ஆண்டுகள் மூன்று காங்கிரஸ் ஆட்சியோட கூட்டணி வச்சுதான் இங்க தமிழகத்துல ஆட்சி ஆண்டார். அது வரலாற்று உண்மை. அப்ப திரும்ப இவர் என்ன சொல்ல வர்றாரு, மத்தியில காங்கிரஸ் தான் சிறந்த ஆட்சியை தந்துச்சு அப்படின்றதான இந்த மக்கள் மத்தியில சொல்ல வர்றாரு. ஊடகவியலாளர்கள் அதை கவனிக்கணும். வேற அவங்களோட செஞ்ச சாதனைகளை சொல்லி இந்த மக்கள் மத்தியில ஓட்டு கேட்க அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. நான் காமராஜருடைய ஆட்சியை தருவேன் தமிழ்நாட்டுல, காமராஜருடைய ஆட்சியை இந்தியா முழுவதும் தருவேன்னு சொல்றாரு. அப்ப காமராஜர் யாரை முன்னிறுத்தி ஆட்சி செஞ்சாங்க? காங்கிரஸ் வச்சு தானே ஆட்சி செஞ்சாங்க. அதே மாதிரி தமிழகத்துல எம்ஜிஆருடைய ஆட்சியை தருவேன்னா என்ன அர்த்தம்? நம்ம திராவிட சித்தாந்தத்தை திராவிட கொள்கைகளை வச்சு இவர் தந்துட முடியுமா? இவங்க கொள்கை என்ன? எம்ஜிஆரை பேசக்கூடிய தகுதியை கொண்டு வர்றதும் எம்ஜிஆரை பேசுங்கன்னு சொன்னது நயினா நாகேந்திரனா கூட இருக்கலாம். காங்கிரஸ் வந்து சமீபத்துல பிஜேபியில போய் சேர்ந்தாங்கல்ல விஜயதரணி, அவங்களிட்டு காங்கிரஸை பத்தி காமராஜரை பத்தி பேசியிருக்கலாம்.
ம் ஆமா சார், வரும்போதெல்லாம் பேசுறாரு சார் காமராஜரை பத்தி.
இல்ல வரும்போதெல்லாம் பேசுறாங்கன்னா அவ்வளவு தூரத்துக்கு நம்ம நாட்டுல உணர்த்தி இருக்கிறாங்க. இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக தமிழகம் விளங்கிக்கிட்டு இருக்குன்றது இது ஒரு உதாரணம். சுதந்திர போராட்ட காலங்கள்ல சாவர்க்கர் என்ன பண்ணார், வாஜ்பாய் என்ன பண்ணார்? நம்ம ஐயா நல்லகண்ணு திருநெல்வேலி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் பிறந்தவர். அதே சுதந்திர போராட்டத்துக்கு போராடினார். அவருடைய மயிர்களை உயிரோட புடுங்கினா வெள்ளைக்காரன், மீசை மயிர்களை, மொத்த மயிரும் தான் முகத்துல இருக்கக்கூடியதெல்லாம் மீசை மயிர்களை புடுங்கினா. அந்த கொடூரத்தை தாங்கிட்டு கூட பாவ மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்கல. அவர் சுதந்திர போராட்ட வீரரா இவங்க இதுல ஆர்எஸ்எஸ் கும்பல்ல சாவாக்காரு. இன்னைக்கு சமீபத்தில் ஐயா நல்லக்கண்ணு ஐயாவோட நிகழ்கால தலைவனா இருந்த பிரதமர் வாஜ்பாய் ஐயா கூட மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து தான் வெளியே வந்தாங்க. அப்ப இவங்க எந்த இடத்துலையும் காலில் விழுந்து நக்கி பதவிக்காக எதையும் செய்வாங்கன்றது இதுதான் உதாரணம். சுதந்திர காலத்திலேயே வெள்ளைக்காரன் காலை நக்கி தன்னுடைய ஆயுள் காலத்தையும் சொகுசு வாழ்க்கையும் காப்பாத்திக்கிட்டவங்க. அவங்களுக்கு தேவை பதவிக்கு வரணும், ஆட்சியை பிடிக்கணும், தமிழகத்தை எப்படியாவது மதவாத சுடுகாடா மாத்தணும், வடக்க மாதிரி மதவாத சுடுகாடுகளை மாத்தணும், மத வெறிகளை கூட்டணும். இவங்ககிட்ட என்ன கொள்கை இருக்கு? பத்து வருஷம் ஆண்டிருக்காங்கல்ல, செஞ்ச திட்டங்களை சொல்லி ஓட்டு கேட்க வேண்டியதானே?
ஒரு பக்கம் ராகுல் காந்தி வந்து பிரச்சாரம் பண்ணிருக்காரு. ராகுல் காந்தி என்ன சொல்றாருனாக்க, நாட்டு நடக்கிற அத்தனை பன்முகத்தன்மை உள்ள நாட்டை ஒற்றை நாடாக மாற்ற பார்க்கிறார், ஆர்எஸ்எஸ் அடியாக இருக்கிறார், ஆர்எஸ் தான் இத்தனை பிரச்சனை காரணம் பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னு பாக்குறீங்க?
இல்லை, ராகுல் சார் சொ ராகுல் காந்தி அவர்கள் சொன்னதுல முழுக்க முழுக்க உண்மை இருக்கு, நூறு சதவீதம். ஏன்னா அவங்களுக்குத்தான் மேல்மட்டத்தில் இந்தியாவுக்குள்ள என்ன நடக்குதுன்றத இவங்களுக்கு இருக்க உளவு பிரிவு மாதிரி அவங்களுக்கு இருக்கும். இன்னைக்கு சதி திட்டங்கள் பூராமே ஆர்எஸ்எஸ் கும்பல் தான் நடத்துது. மோடி அதுல ஒரு அடியாள் தான், அவர் சூத்திரன் தானே, அவர் ஒன்றும் பார்ப்பனியர் கிடையாதுல்ல. பார்ப்பன சக்திகளுக்கு நம்மளை எல்லாம் அடிமையா அடியாட்கள் வேலை வாங்குறதுக்கு தான் இன்னைக்குமே தமிழ்நாட்டில் இருக்க பிஜேபியோட கொள்கை என்ன சார்? அனைத்து சாதியும் சாதி சாதியா பிரிச்சு வச்சு மதுரையோட வேட்பாளர் என்ன செஞ்சாரு? மதுரையோட சீனிவாசன் இருக்காரு, ராம சீனிவாசன் என்ன செஞ்சார்?
ம் ம்
எல்லா சாதி சங்கங்களுக்கும் போய் தனித்தனியா பேசினார்.
ம்
சாதி சங்கங்களை ஊக்குவிச்சு பேசினார். சாதி சங்கங்களுடைய வரலாறு பேசினார். தேவேந்திர குல சமூகத்தை வெரிசா கொண்டு போய் நிறுத்திடுவோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதே லெவல்ல தான் இல்லை, அந்த சமூகத்தை சின்ன பின்னமா ஆக்கிட்டாங்க.
ரோட்ல விட்டேன் இன்னைக்கு.
நல்ல ஒற்றுமையா இருந்தாங்க. இன்னைக்கு அதுல ஒரு சிலதை ஒரே தொகுதியில ரெண்டு பேர்த்த மோத விடுறாங்க. சமூகத்துடைய பேசக்கூடிய பெரிய தலைவர்களா இருந்தாங்க. இதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கிற வேணாமா, நமக்குள்ள இருக்க சாதிகளை வச்சு மதத்தை வச்சு நம்ம தாய் வழியா பிறந்த எல்லாத்தையும் கொன்றுவாங்க இவங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியா அவங்க பேசிக்கிட்டு சாதி சங்கங்களை பிரிவினை பண்றாங்களே. நம்ம என்ன சொல்றோம், இந்தியா முழுதும் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்க. எடுத்திருந்தா எந்தெந்த சாதி எவ்வளவு இருக்காங்கன்றது தெரியுமில. ஏன் அது மட்டும் எடுக்க இந்த வலிக்குது? அப்ப இந்த பார்ப்பனியம் எவ்வளவு பேர் எத்தனை பேர் இருக்கான் அப்படின்றது உங்களுக்கு எண்ணிக்கையில தெரிஞ்சு போயிடும். ஓபிசி சமூகம் ஒட்டுமொத்த சமூகமும் கை ஓங்கிரும், இடஒதுக்கீடு அதிகமாக பெற்று வளர்ந்துருவாங்கன்ற எண்ணம் தானே உங்களுக்கு. இதை எப்படி மக்கள் மத்தியில உணர்த்தணுன்ற எண்ணம் வராதா உங்களுக்கு? இது உங்க நோக்கம். இதுக்கான திட்டம் ஒரே நாடு ஒரே இந்தியா ஒரே மொழி. தேர்தல் வேற, அதிபர் ஆட்சி மாதிரி கொண்டு வருவீங்க. ஏ இவ்வளவு சொல்ற நீங்களே அதிபர் ஆட்சி நடக்கக்கூடிய அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, வெளிநாடுகள்ல ஒட்டுமொத்த வெளிநாடுகள்லையும் இன்னைக்கும் இவிஎம் மிஷினை நம்பல. நீங்க இவிஎம் மிஷினை நம்பிக்கிட்டு எல்லா பக்கமும் அட்டூழியத்தை தலைவிரிச்சு ஆட விடுறீங்க. ஆனா நீங்க இல்லை, இன்னைக்கு நீங்க சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு போறது ஒரு பக்கம் ஜனநாயக நாட்டில் வேண்டிய ஒன்று தான்.
இன்னைக்கு கூட சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு இருக்கு சார். ஆமா,
அதை வழக்கு தொடுத்தவரை நம்ம பாராட்டுறோம். ஏன்னா வளர்ந்த வல்லரசு நாடுகள், நீங்க உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, உலக வல்லரசு நாடுகள் பூராமே இன்னைக்கு துண்டுச்சீட்டு முறையைத்தான், நம்ம பழைய தேர்தல் முறையை தான் கையாளுறாங்க. ஆனால் இந்தியா மட்டும்தான் இன்னைக்கும் இவிஎம் மிஷினை இது பண்ணுறாங்க. இவிஎம் மிஷினில் சிப் கார்டு, அந்த சிப் கார்டை வச்சு எவ்வளவோ குளறுபடி செய்யலாம்னு நிரூபிக்கிறாங்க. நிரூபித்து ஏன் நம்ம மக்கள் அதை விரும்பணும்? அதை புறந்தள்ள வேண்டியதானே.
ம் ம்
ஆ இவர் ஏன் ஒரு ஒரு மாநிலத்துக்கு எட்டு முறை எதுக்கு வரணும்? இந்த இவிஎம் மிஷின் வழக்கில் உச்ச நீதிமன்ற நீதிபதி ஐயா நீதிபதி ஐயா சந்திரசூட் அவர்கள் இந்திய மக்களை காப்பாற்றணும், இந்தியாவுக்கு ஒரு நன்மை செய்யணும்னா இந்த இவிஎம் மிஷின் வழக்கை நல்ல தீர்ப்பாக வழங்கணும். அந்த இவிஎம் மிஷினை புறந்தள்ளிட்டு வாக்குச்சீட்டு முறை தான் இந்தியா முழுவதும் வரணும்ன்றதை உத்தரவாக கொடுத்தா தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக வரவேற்று இந்திய மக்கள், ஒட்டுமொத்த இந்திய மக்கள் சார்பாகவும் பாராட்டியும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்போம்.
இல்லை சார், இதுக்கு அடுத்து இன்னொரு பக்கம் என்ன போயிட்டு இருக்குனாக்க ஒட்டு, அதாவது இப்போ ஆர்எஸ் பாரதி அவர்கள், திமுக அவர்களுடைய ஆர்எஸ் பாரதி அவர்கள் என்ன இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் ஒரு ஒரு புகார் மனு கொடுத்துருக்காரு. என்னன்னா ஒட்டு கேட்கப்படுகிறது, முன் எப்பொழுதும் இல்லாத விட திமுக உறவினர்கள், செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக வந்து ஒட்டு கேட்கப்படுகிறது.
சார்
குறிப்பாக அது இடி, ஐடி அந்த டிபார்ட்மெண்ட்டுக்காக கேட்குறான்னு சொல்லியிருக்காரு இல்லையா? எப்படி பார்க்குறீங்க?
சார் இவங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட வேலையே அதுதானே சார். என்ன சார் புதுசாக சொல்கிறீங்க? அன்னைக்கு இந்தியாவோட உளவு ரகசியங்களை வெளிநாட்டுக்கு விற்றவங்க தானே சார் இவங்க. இன்னைக்கு இராணுவ ரகசியங்களை விற்று தானே சார் சில வழக்குகள் சந்திப்பு இன்னும் நிலுவையில் இருக்குது. திருடங்க தானே சார் இவங்க. இந்த தேர்தலில் எப்படி ஜெயிக்கிறதுக்கான, மக்களை சந்திக்கிறதுக்கான ஒருத்தருக்கு ஒருத்தர் கலந்துரையாடலை எப்படி பண்ணுறாங்கன்றது இவங்களுக்கு தானா தெரியாது. தனி மனிதனுடைய செயல்பாடுகளையும் உரையாடல்களையும் ஒட்டு கேட்குறதே அநாகரிகமான செயல். ஏன்னா உங்களோட கொள்கை அது இருக்கலாம், ஆனால் இது முறையற்ற செயலுன்றதை நம்ம கண்டிக்கிறோம். பேசுறத தொடர்ச்சியாக இப்படி ஒட்டு கேட்குறீங்க, இதெல்லாம் வெக்கமா இல்லை? அது இடி ஐடியை வச்சு கேட்கலாமா? என்ன அயோக்கியத்தனமான செயல் இது? ஏயா ஒரு பொதுவாகவே பக்கத்து வீட்டில் அது ஒரு சத்தம் கேட்டால் கூட கேட்கக்கூடாதுன்னு கதவை சாத்திட்டு போகிற ஆட்களாக இருக்கான். அவன் தனி மனிதனோட இது சுதந்திரம் ஜனநாயக நாட்டில். நீ போய் வம்பா ஒட்டு கேட்டேன்னா அப்போ என்ன உன் அயோக்கியத்தனம்? உன்னுடைய வகுசி தெரியுதா? நீ வளர்ந்த வகுசி தெரியுதா? காட்டி கொடுத்தும் கூட்டி கொடுத்தும் வளர்ந்தது சரியா இருக்கா? எதுக்கு ஒட்டு கேட்குற? அவன் என்ன செய்யறான்? தமிழகத்துல படர்தாமரை மலர்ந்தாலும் மலருமே ஒழிய பாரதிய ஜனதா தாமரை எங்கேயும் மலராதுன்றது அவங்கள வடிவயிற புளிய கரைச்சிருச்சு. அதுக்கு தொடர்ச்சியாக அவங்க நடத்துகிற ஷோ, ரோடு ஷோன்றாங்கல்ல, ரோடு ஷோ, மாநாட்டு காட்சிகள், பல இடங்கள்ல கூட்டங்கள், பெருசாக பெரிய பெரிய தலைவர்கள் அடிக்கடி வர்றது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து தோல்வி பயத்தை அதிகமாக கொடுத்துட்டு இருக்கு. அந்த பயத்துல தான் தொடர்ச்சியாக அந்த ஒட்டு கேட்டிருக்காங்க. இவங்க என்ன யூகம் வளர்க்குறாங்க, எப்படி மக்களை சந்திக்க போறாங்க, என்ன எப்படி இது பண்றாங்க, ஜெயிச்சிருவாங்க, நமக்கு வேற வழி ஏதாவது இருக்கா, என்ன பேசுறாங்கன்னு ஒட்டு கேட்டு கேட்டு முறியடிக்கிறதுக்கான வேலை தான் ஒட்டு கேட்டிருக்காங்க. அந்த ஒட்டு கேட்டது சரியில்லை, தவறானதுன்னு தேர்தல் ஆணையத்துக்கு போயிருக்காருல ஆர் எஸ் பாரதியா, அதுக்கு முறையான விளக்கம் கொடுக்கலைன்னா தேர்தல் ஆணையமும் அவங்களுடைய கைக்கூலின்றதை நிரூபிக்கப்படும்.
ம் ம்
புரியுதுங்களா? ஜனநாயக நாட்டில் இது ரொம்ப முக்கியமான விஷயம். நயினார் நாகேந்திரனுடைய நாலு கோடி ரூபா அவர் உறவினர் தலைமையில் கொண்டு வந்ததாக வழக்கு பதிவு செஞ்சு காவல்துறை சம்மன் அனுப்பியிருக்கு. ஆனால் தேர்தல் ஆணையம் அதுக்கான பதில் இன்னும் சொல்லலை. அப்போ பிஜேபிக்காரன்னா ஒரு நியாயம், ஒரு செயல்பாடு. ஆர்எஸ் பாதரி இன்னைக்கு இந்த வழக்கை ஒட்டு கேட்குறாங்கன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு, அதுக்கு பதிலே சொல்லலையே. என்ன நியாயம்? அப்போ திமுகனா ஒரு நியாயம், தமிழ்நாட்டு அரசியல்வாதினா ஒரு நியாயம், தேசிய கட்சி பிஜேபினா ஒரு நியாயமா? என்ன செயல்பாடோட செயல்படுறீங்க இந்த தேர்தல் ஆணையம்? நான் த தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக தேர்தல் ஆணையத்தை கேட்குறேன், ஒரு பதிலும் உருப்படியாக செய்ய மாட்டீங்களே. அப்போ நீங்கள் வந்து பிஜேபியோட கை குலுக்கிறதானா? மிகப்பெரிய வெற்றியை திமுக பெறப்போகுதுன்னு இந்திய உளவுத்துறையான ஐபி இந்திய உளவுத்துறையான ஐபி அவங்களுக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. அந்த தகவல் மத்திய ஆளக்கூடிய பிஜேபி அரசுக்கு ஒட்டுமொத்த கட்டமைப்பையுமே உடைக்குது. அப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம கீழ்த்தரமான வேலையான ஒட்டு கேட்கிற வேலையை நம் முன்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் உரையாடுறாங்களா அரசு, இன்னைக்கு ஆளக்கூடிய திமுக அரசுடைய ஆளுமைகள் அவங்களுடைய செல்போன்களையும் ஃபோன்களையும் ஒட்டு கேட்டு இவங்களோட திட்டம் என்ன அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை முறியடிக்கிறதுக்கு இந்த மக்கள் மத்தியில குளறுபடிகளை உண்டு பண்றதுக்கு மிக கேவலமான வேலையை ஒட்டு கேட்கிற வேலையை செஞ்சிருக்காங்க. இதை வந்து தமிழக மக்களுக்கு தெரிஞ்சோன்னே காரி துப்புவானே தவிர துப்பு துப்புன்னு துப்புவானே ஒழிய ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க மாட்டான். அதுக்கு யாரை பயன்படுத்துற இந்திய அரசு? இடியும் ஐடியும் பயன்படுத்துறான். அப்ப அவங்க யாரா? அவங்களுக்கு உளவுத்துறை வேலை, உளவு வேலை பார்க்குறவங்களா, ஒற்றர்களா? இந்த இந்திய அரசை காப்பாற்றக்கூடிய கருப்பு பணத்தையும் இந்த சட்டவிரோதமான செயல்களையும் கண்டுபிடிக்கக்கூடியவன் தான் இடி ஐடி. அவனை நீங்க எதுக்கு பயன்படுத்துறீங்க? உங்க வீட்டு கொல்லைப்புறத்துல எவன் போறேன் எவன் வாரேன், உங்க வீ பக்கத்து வீட்டுக்காரன் என்ன செய்யறான்றதெல்லாம் பாக்குறதா அவங்க வேலை? அவ்வளவு தூரத்துக்கு கேவலமா போச்சா இந்திய உளவுத்துறை பிரிவுகள்லாம்? அசிங்கமா இல்லை உங்களுக்கு? நீங்க செஞ்ச செயல் எப்படி இருக்கு சொல்ல முடியல, காரி துப்புற மாதிரி இருக்கு. நீங்க ஒட்டு கேட்டாலும் சரி, படுத்துக்கிட்டு ஓட்டு கேட்டாலும் சரி, தவந்து ஓட்டு கேட்டாலும் சரி, நீங்க ரோட் ஷோ நடத்தினாலும் சரி, ஃபேஷன் ஷோ ரோட் ஷோ எதை நடத்தினாலும் சரி, இங்க தமிழ்நாட்டுல ஒரு மயிரும் தாமரை மலராது. இன்னைக்கு அறியாம புரியாம ஒரு சிலர் சொல்லலாம், உங்களுடைய ஆபத்தான முகம் தெரிஞ்ச அன்னைக்கு எதை கொண்டு அடிப்பான்னே தெரியாது. அதிவிரைவில் உங்களுடைய சுயரூபம் வெளிப்படும், உங்களோட அயோக்கியத்தனம் டார் டாரா கிழிக்கப்படும். இந்த ஒட்டுக்கேட்ட செயலை செஞ்ச ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலுக்கு தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக வன்மையாக கண்டிப்பதோடு புத்தி வர மாதிரி இந்த மக்கள் தமிழகத்தில் பிஜேபிக்கு ஒருபோதும் ஓட்டு போட்டுறக்கூடாது. பிஜேபின்னு ஒரு கட்டமைப்பு வந்துச்சுன்னா சாதியும் மதமும் இங்கே மாபெரும் தலைவிரித்து பெரிய கலவரத்தை உண்டு பண்ணிடுவாங்க. அதனால தமிழக மக்களை நன்கு உணர்ந்து இந்த நாட்டுக்கு யார் தேவைன்னு அவங்களுக்கு வாக்களிக்கும்படி தமிழக முன்னேற்ற கழகம் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி சார்.